கொல்கத்தா அணிக்கு கேப்டனாகும் suryakumaryadav, வெளியான லேட்டஸ்ட் தகவல். இந்திய அணியின் தற்போதைய T20 captain suryakumaryadav IPL 2025இல் கொல்கத்தா அணியின் கேப்டனாக செல்ல அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. IPLஇல் இதுவரை 3 முறை கோப்பையை வென்றுள்ள கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பல சிறந்த வீரர்களை இந்திய அணிக்கு அளித்துள்ளது. kkr அணியில் இருந்துதான் ரிங்கு சிங், சுப்மன் கில் போன்ற பேட்ஸ்மேன்கள் வந்தனர். இந்த ஆண்டு சிறப்பாக விளையாடிய ஹர்ஷித் ராணா மற்றும் வைபவ் அரோரா போன்ற வேகப்பந்து வீச்சாளர்களையும் உருவாக்கியுள்ளது. மேலும் ஆண்ட்ரே ரசல், சுனில் நரைன் போன்ற சீனியர் வீரர்களையும் ஒவ்வொரு ஆண்டும் தக்க வைத்து அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு நடைபெற்ற IPL 2024 போட்டியில் kkr அணி கோப்பையை வென்றது. shreyasiyer மற்றும் கம்பீர் தலைமையில் சிறப்பாக விளையாடியது. இந்த நிலையில் தற்போது வெளியான தகவலின்படி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி அவர்களின் கேப்டனை மாற்ற திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மும்பை இந்தியன்ஸின் நட்சத்திர பேட்டரும் இந்திய அணியின் T20 கேப்டனுமான சூர்யகுமார் யாதவை தங்கள் அணிக்கு கொண்டுவர முயற்சி செய்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. என்னதான் IPL 2024இல் shreyasiyer அணியை பெருமைப்படுத்தி இருந்தாலும் தற்போது கேப்டனை மாற்ற ஆலோசித்து வருகின்றனர். இதற்கு ஸ்ரேயாஸ் ஐயரின் சமீபத்திய ஃபார்ம் முக்கிய காரணமாக இருக்கலாம். 2023 ஒருநாள் உலகக்கோப்பையில் சிறப்பாக விளையாடிய ஐயர் அதன் பிறகு பெரிதாக ரன்கள் அடிக்கவில்லை. IPL 2024 England test தொடர் என தொடர்ந்து சொதப்பி வந்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவருக்கு இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. எனவே ஸ்ரேயாஸ் ஐயரை ட்ரேடிங் கார்டாக வைத்துக் கொண்டு kkr நிர்வாகம் மும்பை அணியுடன் பேசி வருவதாக கூறப்படுகிறது. கடைசியாக 2020ஆம் ஆண்டுதான் மும்பை அணி IPL கோப்பையை வென்றது. அதன் பிறகு அவர்களால் வெல்ல முடியவில்லை. கடந்த சில சீசன்களாக மோசமாக விளையாடி வந்தது. இதனால் இந்த ஆண்டு ஹர்திக் பாண்டியா மும்பை அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இது அணிக்குள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இருப்பினும் மும்பை அணி இந்த ஆண்டு கடைசி இடத்தை தான் பிடித்தது. தற்போது ஹர்திக் பாண்டியா இந்திய அணியின் கேப்டன் பதவியில் இருந்தும் நீக்கப்பட்டுள்ளதால் மும்பை அணி அவரை மாற்றவும் திட்டம் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் மும்பை அணியின் ஸ்டார் பிளேயர் ரோஹித் சர்மா அணியை விட்டு விலக உள்ளதாக செய்திகள் வெளியாகிறது. suryakumaryadav 2014 முதல் 2017 வரை கொல்கத்தா அணிக்காக விளையாடியுள்ளார். அதன் பிறகுதான் மும்பை அணி அவரை ஏலத்தில் எடுத்தது. எனவே suryakumaryadav கொல்கத்தா அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டாலும் அவருக்கு புதிதாக இருக்காது. மேலும் IPL மகா ஏலம் நடைபெற உள்ள நிலையில் mumbaiindians அணி யாரை தக்க வைக்கும், யாரை வெளியேற்றும் என்பதை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர்.